வணக்கம். கன்னி ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரை. கன்னி ராசிக்காரர்களுக்கு உபகிரகங்கள் முதல் கொண்டு ராஜகிரகங்கள் வரை ஓராண்டு உங்களுக்கு எத்தகையான நற்பலன்கள் கெடுபலன்கள் தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். கன்னி ராசி புதனின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. புதன் ஆட்சியும் உச்சமும் மூலத்திரிகோணமும் கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய இந்த ராசி கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் எப்பொழுதுமே நம்பியவர்களை காப்பாற்றுவதும் நம்பிக்கையானவர்களை காப்பாற்றுவதும் உங்களுக்கு உதவி செய்துவிட்டால் அவர்களை என்னாலும் மறவாமல் அவர்களுக்குண்டான உதவிகளை செய்வதற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ராசிகள். கன்னி ராசி என்றாலே புதனின் ராசி தானே. அன்பும் பாசமும் நேசமும் இருக்கும். ஆனால் மற்றவர்கள் உங்களுக்கு இத்தகையான செயல்களில் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்களா என்றால் இருக்க மாட்டார்கள். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, புதனுக்கு பகையாக வரக்கூடியது நிறைய ராசிகள் இருப்பதினால் நன்மைகளை செய்துவிட்டு சில நேரங்களில் அவர்களால் நீங்கள் மன கஷ்டம் அடைவதுதான் அதிகமாக இருக்கும். இருக்கட்டும். 2025 ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில் பெயர்ச்சி காலங்களில் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. சாதக பலன்கள் என்பது அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கும். இதே ராஜ கிரகங்கள் பாதகமான நிலையில் அமர்ந்துவிட்டால் பாதகம் என்பது அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் இருக்கின்ற கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். 7ஆம் ராசியில் கண்டக சனியாக அமருவார். குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். 10ஆம் ராசியில் அமருவார். ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுவார்கள். ராகு பகவான் 6ஆம் ராசியிலும் கேது பகவான் 12ஆம் ராசியிலும் அமருவார்கள்.
குருவும் சனியும் பாதகஸ்தானத்தில் அமருவது, ராகு கேதுக்கள் சாதகஸ்தானத்தில் அமருவது. கன்னி ராசியான உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்காமல் என்ன லக்கினம், எந்தெந்த கிரகங்கள் லக்கினத்திலிருந்து ராசிகளில் அமர்ந்திருக்கிறது என்பதை பார்க்காமலே கிரக பெயர்ச்சி காலங்களை வைத்து உங்களுக்கு பலன்களை சொல்லுவது தான் இந்த பதிவு. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா, அதாவது ராசி கன்னி ராசி, உத்திரம் அஸ்தம், அது மட்டும் இல்லாமல் சித்திரை, இந்த 3 நட்சத்திரமும் உங்களுடைய ராசியில் இருக்கும். இது கன்னி ராசிக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஆனால் லக்கினத்திலிருந்து கிரகங்கள் அமர்ந்த தசாவை வைத்துத்தான் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக நடக்கப் போகிறதா அல்லது கெடு பலன்கள் நடக்கப் போகிறதா என்பதை உங்களுடைய ஜாதகம் முடிவு செய்யும். தசா வலிமையாக இருந்துவிட்டால் கண்டக சனி, அஷ்டம சனி, குரு 10லே வருவது, 12லே மறைவது, 4ஆம் இடத்தில் உடல் நலத்தை கெடுப்பது, 6லே சத்துருக்களை உருவாக்குவது, 8லே ஆயுளுக்கு கண்டங்களை கொடுப்பது, இப்படிப்பட்ட பாதகமான நிலையில் அமர்ந்தாலும் பெரிதளவு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். தசாவும் சரியில்லாமல் போனால்தான் மிகவும் கடினமான கெடு பலன்களை அள்ளி கொடுத்து விடுவார்கள் இந்த கிரக அமைப்புகள். அந்த வகையில் கண்டக சனி என்றால் கண்டகம், கழுத்து என்று அர்த்தம். கழுத்து வரையில் வரக்கூடிய கஷ்டங்களை இறுக்கி உங்களுக்கு அதிகப்படியாக தருவதுதான். ஆனால் கண்டக சனியில் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதகமான பலன்கள் என்பது ஓரளவுக்கு நடந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறு பிள்ளைகளாக இருந்தால் இந்த பலன்கள் பொருந்தாது. உடல் நலத்தில் சில பாதிப்புகள் வரும். படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பில் மந்த நிலையை கொடுக்கும், பெரிதளவு வெற்றியை கொடுக்காது. இதுவே திருமணம் ஆனவர்களும் குடும்பத் தலைவனும் குடும்ப தலைவியாகவோ அல்லது பொறுப்புகளை சுமக்கின்ற ஒரு வியாபாரிகளோ அல்லது தொழில் அதிபர்களோ அரசாங்க ஊழியர்களோ அப்படிப்பட்டவர்களாக இருந்தால்தான் மிக கவனமாக செயல்பட வேண்டும். காரணம், கண்டக சனியில் தவறுகளை செய்ய வைத்துவிட்டு அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார்.
கண்டக சனி என்பது 7ஆம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது அவர் தவறான வழிகளை காட்டுவார், தவறான பாதைகளில் நடக்க சொல்வார், தவறான முடிவுகளை எடுக்க சொல்வார், தெரிந்தும் பள்ளத்தில் விழ வைப்பார். விழுந்ததற்கு பிறகு நீங்கள் விழுவதற்கு காரணமாக இருந்த அனைவருமே திரும்பி பார்த்தால் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். உறவுகளையும் சேர்த்து சொல்லுகின்ற பதிவாக இருக்கும். அதனால் கண்டக சனியில் தவறு செய்ய வேணாம், தப்பும் செய்ய வேணாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி 7ஆம் ராசியில் அமருகின்ற காலம், குரு பகவான் 10ஆம் ராசியில் அமருகின்ற காலம் மிகவும் கொடிய பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார், கேது 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகுவை பொறுத்தவரையில் 6ஆம் இடத்தில் இருந்தால் பெரிதளவு உங்களுக்கு நோய், கடன், பகை, எதிர்ப்புகள் வராமல் தடுப்பார். அவரால் அள்ளி கொடுக்க முடியாது. அள்ளி கொடுக்கின்ற கிரகம் என்று சொன்னால் உங்களுக்கு குரு பகவான் தான். குரு பகவானே 10இல் மறையும் போது செய்யும் தொழிலில் பிரச்சனை, வருமானத்தில் தடை, வியாபாரத்தில் பல வகையான எதிர்ப்புகள், தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் சந்தோஷமில்லாத தன்மை, முயற்சிகளில் தோல்வி, வண்டி வாகனங்கள் உங்களுக்கு பெரிதளவு நற்பலன்களை தராமல் செலவுகளை அதிகரிப்பது, செய்கின்ற தொழிலில் மாற்றங்கள் பெறுவது. குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்தால் பதவிக்கே ஆபத்து என்று ஜோதிட நூல்கள் சொல்லுகிறது. இதை அனுபவ ரீதியாக பார்க்கும்போது உண்மைதான். 10ஆம் இடத்தில் குரு பகவான் வந்தால் செய்கின்ற தொழிலை விட்டு மற்றொரு வேலைக்கு தாவ சொல்லும். செய்கின்ற தொழிலில் வருமானம் குறையும், எதிர்ப்புகள் அதிகரிக்கும், போட்டி, போராமை, தேவையில்லாத பிரச்சனைகள், உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு. அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாவது, தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வது, குடும்பத்தில் சந்தோஷமில்லாத தன்மையை உருவாக்குவது. குரு பயிற்சி ஆவதற்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. குரு பயிற்சியால் உங்களுக்கு என்ன பலன்கள் என்பதை தனிப்பதிவாக போகிறோம், கேட்டு பயன்பெறலாம். இத்தகையான செயல்கள் குரு பகவானும் சனி பகவானும் செய்ய இருப்பதினால் கன்னி ராசிக்காரர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இன்னும் சனி பயிற்சியே வரல. சனி பயிற்சி என்பது தனிப்பதிவாக போடுறோம். கண்டக சனி பாதகமாக சாதகமான்னு போடலாம். குரு பயிற்சியால் என்ன பலன் என்பது தனியாக போடலாம். ராகு கேது பயிற்சியால் என்ன பலன் தனியாக போடலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா தனித்தனியாக போடும்போது ஒரு தெளிவான முடிவு என்பது நீங்கள் எடுக்கலாம். தவறான பாதையில் செல்லாமல் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் தவறான பாதையில் நீங்களாக போகாமல் இருந்தால் கூட தவறான மனிதர்களை சந்திக்க வைத்து அவர்களால் சில குற்றங்களும் குறைகளும் செய்வதற்குண்டான வழியை சனி பகவான் உருவாக்குவார். சனி பகவான் எப்பொழுதுமே நற்பலன்களை செய்கின்ற இடத்தில் அமரும்போது நற்பலன்களை செய்து விடுவார். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது கெடு பலன்கள் என்பது எந்த ராசிக்காரர்களுக்கும் தெரிவதும் இல்லை, புரிவதும் இல்லை. ஆனால் அவர் கெண்டக சனியாக இருக்கும்போது தவறான வழியும் தவறான நட்பும் தவறான உறவும் தப்பாட்டங்களை ஆட வைத்து பல வகையான இன்னல்களை உருவாக்குவார். இந்த பதிவை சாதாரண பதிவாக எடுத்துக்கொள்ளாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய கஷ்ட காலங்களில் எப்படியெல்லாம் உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். நஷ்டங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும். உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்களே ஒரு பரிகாரத்தை செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்வழி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் ராஜகிரகங்களில் ராகு கேதுக்கள் பலமாக இருப்பது உங்களுக்கு நற்பலன்களை தரும். வரக்கூடிய ஆபத்துக்களோ கஷ்டங்களோ நஷ்டங்களோ எதுவாக இருந்தாலும் அதை தடுத்து உங்களை காப்பாற்றும் ராகு கேது பயிற்சி. உபகிரகங்களால் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது மாதத்தின் ஆரம்பத்தில், அதாவது 2025 பிறக்கக்கூடிய மாதங்களில் சிறப்பான பலன்களை கொடுத்து வந்தாலும் உபகிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் உபகிரகம். ராஜ கிரகங்கள் என்பது குரு ஓராண்டுக்கு ஒரு முறை நற்பலன்களையும் கெடு பலன்களையும் தருவார். ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு காலங்கள் நற்பலன்களோ கெடு பலன்களோ தருவார்கள். சனி பகவான் மட்டும் 2.5 ஆண்டு காலம், அதாவது 30 மாதங்கள். இந்த 30 மாதங்களில் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு கெடு பலன்களை தருவதும், வாழவே முடியாது என்று சொல்கிறவர்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக மாற்றுவது சனி பகவான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி பகவானே கெடுத்தால் யாரால் கொடுக்க முடியும் என்கின்ற முன்னோர்களுடைய வாக்கு இருக்கிறது. ஆகையால் கன்னி ராசிக்காரர்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் அதை நீங்கள் உணர்ந்து பொறுமையாக செயல்பட்டு கோபமில்லாமல், யாரிடம் கோபதாபம் இல்லாமல் மற்றவர்கள் செய்யக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பொறுத்து பொறுமையாக செயல்பட்டு இறை நம்பிக்கையுடன் குலதெய்வ வழிபாட்டுடன், அது மட்டுமில்லாமல் கண்டக சனியாக சனி பகவான் வருவதால் சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களை குறைக்கும். குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வருவது மிகப்பெரிய பாதகத்தை தரும். ஆகையால் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு உதவியை ஆலயத்திற்கு வெளியில் இருப்பவர்களுக்கோ அல்லது உணவோ உடையோ கையில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு ஏதாவது காசு பணத்தை உதவியாக செய்துவிட்டு வந்தால் நற்பலன்கள் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்கள் இந்த பதிவை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் அடுத்தது கஷ்ட துன்பம் தரக்கூடிய காலங்கள் அருகிலே வருவதினால் விழிப்புடன் மிகவும் கவனமாக இருந்தால் வரக்கூடியது எதுவாக இருந்தாலும் உங்களை நீங்களே காப்பாற்றி கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.